கல்லூரி மாணவர்களுக்கு மெகா குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசின் இலவச லேப்டாப் திட்டம் எப்போது தொடங்குகிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்த மடிக்கணினியை வழங்கும் பணியை டிசம்பர் மாதம் தொடங்கி டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய 3 மாதங்களில் 10 லட்சம் பேருக்கு விநியோகம் செய்து மார்ச் மாத இறுதிக்குள் பணியை முழுமையாக முடிக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கான். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி லேப்டாப் வழங்கும் திட்டத்தை வரும் டிசம்பர் 3வது வாரம் தொடங்க தமிழக அரசின் தீவிரமாக திட்டமிட்டுள்ளதாம். இதற்கான தொடக்க விழா வரும் டிசம்பர் 19 அல்லது 20ஆம் தேதி நடத்த ஆலோசனை நடைபெற்று வருகின்றது. திட்டத்தின் பின்னணி மற்றும் இலக்குகள், இந்த திட்டத்தோட செயல்பாடு இலக்கு இதுதான் கொடுத்துருக்காங்க. தமிழக அரசின் 2025 மற்றும் 2026ற்கான நிதிநிலை அறிக்கையின் மாநிலத்தின் பல்வேறு கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை உள்ளிட்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் உயர் தொழில்நுட்ப சாதனங்கள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் முதல் கட்டமாக அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் கைக்கணினி, டேப்லெட் அல்லது மடிக்கணினி லேப்டாப் வழங்கப்பட உள்ளது. அதான் நம்ம சொல்கிற டேபு, லேப்டாப்பு ரெண்டில் ஏதாச்சும் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து கொள்முதல் மற்றும் நிறுவனங்கள். இதன்படி முதல் கட்டமாக 10 லட்சம் மடிக்கணினிகள் கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் எல்காட் நிறுவனம் சர்வதேச அளவில் ஒப்பந்த புள்ளிகளை கோரியது. இந்த ஒப்பந்த புள்ளிகளின் அசர், டெல், HP ஆகிய 3 நிறுவனங்கள் குறைந்த விலைக்கு ஒப்பந்தம் கோரியதன் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மடிக்கணினியும் தமிழக அரசு 21,650ற்கு கொள்முதல் செய்கிறது. தேர்வு செய்யப்பட்ட இந்நிறுவனங்கள் மாணவர்களுக்கு ஒரு வருட உத்தரவாதத்தையும் குறைந்தபட்சம் 3 வருட சேவையையும் வழங்க வேண்டும். மடிக்கணினிகளின் சிறப்பு அம்சங்கள். எல்காட் நிறுவனம் நிர்ணயித்த விதிமுறைகளின்படி வழங்கப்படும் மடிக்கணினியின் பின்வரும் சிறப்பு அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும். திரை அளவு 14 அங்குலம் அல்லது 15.6 அங்குலம். ரேம் மற்றும் சேமிப்பு 8 GB DDR 4 GB RAM மற்றும் 256 GB LSD hard disk. இயங்குதளம் Windows 11. Battery குறைந்தபட்சம் 5 மணி நேரம் தாங்கும். 4 அல்லது 6 செல்கள் அடங்கிய லித்தியம் அயன் பேட்டரி. பிற அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் 5.0 வெர்ஷன், 720 பிக்சல் HD camera, 3 USB போர்ட்டுகள் ஏதேனும் ஒன்று 3.0 வெர்ஷனில் இருக்க வேண்டும். மற்றும் கீபோர்ட்டில் தமிழ் எழுத்துக்கள் கட்டாயமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விநியோகம் காலக்கெடு எப்போ விநியோகம் செய்கிறாங்கன்னா, இந்த மடிக்கணினி வழங்கும் பணி டிசம்பர் மாதம், அதாவது 2025 டிசம்பர் மாதம், இந்த மாதம் தான் டிசம்பர் மாதம் தொடங்கி டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்துக்குள்ளே 10 லட்சம் பேருக்கு விநியோகம் செய்து மார்ச் மாத இறுதிக்குள் இந்த மடிக்கணினி வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ செகண்ட் இயர் படிக்கிறவங்க அடுத்த வருஷம் மடிக்கணினி வாங்கலாம். இப்போ தேர்ட் இயர் படிக்கிறவங்க இந்த செமஸ்டர் எக்ஸாம் நடக்க போகுது இல்லையா, அது முடிஞ்சவங்க இந்த இயர் முடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே மடிக்கணினி வழங்கணும்னு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்குது. முதல் இயர் படிக்கிறவங்களுக்கு இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க மூணாவது இயர் தேர்ட் இயர் படிக்கும்போது அவங்களுக்கு இந்த மடிக்கணினி வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு வழங்கப்படும்னா, அரசு கல்லூரியில் படிக்கிறவங்க, பொறியியல் கல்லூரி, இன்ஜினியரிங், அனைத்து தொழில்நுட்ப கல்வி படிக்கிறவங்களுக்கும் உண்டு. டாக்டர், நர்ஸ் இதுமாரி படிக்கிறவங்களுக்கும் உண்டு. ஸோ இதுமாரி குட் நியூஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.